Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட உடல் எடையை மலமலன்னு குறைக்கக்கூடிய, உங்கள் உடம்புல மெட்டபாலிசத்தை ஃபாஸ்ட்டாக பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ட்ரிங்க் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த ட்ரிங்கை தினமும் காலைல எந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் குடிச்சிட்டு வர்றப்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிலோ அற்புதமாக குறைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த ட்ரிங்க் குடிக்கிறதோட எக்ஸசைஸோ அல்லது வாக்கிங்கோ செய்கிறப்ப இதோட ரிசல்ட் வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற பத்தொன்பது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ரெமடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் அடுப்பில் ஒரு பேனை வச்சுருக்கேன். இந்த பேனில் இப்போது நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணுறேன். இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணியாச்சு. இது கூட இப்போது நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைகளை ஆட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொத்தமல்லி விதைகள் வந்து நமக்கு உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே உதவும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல மெட்டபாலிசம் லெவலை பூஸ்ட் பண்ணக்கூடியது. இது உங்கள் உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்புகளை, கெட்ட கழிவுகளை குறைக்கிறதுக்கு உதவக்கூடியது. அதனால் இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைகளை போட்டிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை ஆட் பண்ண போகிறோம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஜீரகத்தையும் ஆட் பண்ணிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ரெண்டு ஏலக்காயை நல்லா அதை பிச்சு நம்ம போட போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி போடுறதா இருந்தால் இப்படி கிள்ளி ஓப்பன் பண்ணி விதைகள்லாம் விழுகிற மாதிரி போடலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு அம்மியிலையோ ஒரு இடுக்கியில் வச்சு தட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம இது கூட போடலாம். ரெண்டு ஏலக்காயை போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிப்படட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணியோட கலரே நமக்கு கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதை நம்ம எப்போ குடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கணும். இந்த மாதிரி வாட்டரை நீங்கள் நைட்டே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு இதை நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுருங்க. கொத்தமல்லி, சீரகம், ஏலக்காய் இது இந்த தண்ணி வந்து நல்லா இந்த இதில் ஊறி இதில் இருக்க சத்துக்கள் எல்லாத்தையும் உறிஞ்சி எடுக்கும். அதுக்கப்புறமா மறுநாள் காலையில் எந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்கில் இதை நீங்கள் ஃபில்டர் பண்ணி குடிச்சிட்டு வர்றப்ப உங்கள் உடம்புல உள்ள நச்சுக்கள், கெட்ட கொழுப்புக்கள், கெட்ட கழிவுகள், கொலஸ்ட்ரால் எல்லாமே உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு இந்த ரெமடி ரொம்ப ரொம்ப சூப்பராக உதவும் ஃப்ரெண்ட்ஸ். இதை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் அப்படியே வச்சுட்டு மறுநாள் காலையில் தான் இதை லைட்டாக ஹீட் பண்ணி ஃபில்டர் பண்ணி குடிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடி கண்டிப்பான முறையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.